வெண்ணிலாவை கோவத்தில் ஓங்கி அரைஞ்சு அடிச்சனால வெண்ணிலா தடுமாறி கீழே விழுந்துடுறாங்க. வெண்ணிலாவோட மாமா பதறி போயிடுறாரு. ஐயோ தயவு செய்து காப்பாற்றுங்க, என் அக்கா பொண்ணு கீழே விழுந்துட்டா, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. ஏற்கனவே வந்து அவ கோமாலேருந்து பொழைச்சி வந்தவ தான், இனிமேல் என்னத்தை காப்பாற்றுறது, அதெல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு ரொம்ப கூலாக பசுபதி. இதனால வெண்ணிலாவோட மாமா அழுகிறாரு, தயவு செய்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி இவளை காப்பாற்றணும் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி செய், இப்பயும் ஒன்றும் கெட்டு போகலை, இதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லி நம்ம நியூஸில் சொல்லிடுவோம், நீ தான் அதுக்கு சாட்சி சொல்ல போகிற அப்படின்னு சொல்ல, நான் என்ன வேணா பண்ணுறேன், என் அக்கா பொண்ணு உயிர் பிழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்போ ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க வெண்ணிலாவை. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணிலா மறுபடியும் கோமாக்கு வந்து போயிடுறாங்க. என்னமோ வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து பார்த்தாலும் கண் முழிக்கல. ஸோ இவங்க எப்போ கோமாலேருந்து வெளியில் வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவங்க கண் முழிச்சாதான் தெரியும் பசுபதி தான் தள்ளி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்ததாக இப்போ என்ன நடக்குதுன்னா, இதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லி நியூஸ்லாம் வந்து வந்துடுது. மகளிர் சங்கத்துலலாம் அப்கமிங்கில் வந்து போராடுவாங்க, இந்த மாதிரி விஜய் அரெஸ்ட் பண்ணுங்க, விஜய் வந்து இப்படி பண்ணிட்டாரு, அந்த பொண்ணு உயிர் போனதுக்கு இந்த மாதிரி கோமால இருக்கிறதுக்கு காரணமே விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால போலீஸும் வேறு வழி இல்லாமல் விஜய் அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் வந்து வெண்ணிலோட மாமாவுமே பசுபதிக்கு பயந்து போய் இந்த மாதிரி விஜய் தான் காரணம், என் அக்கா பொண்ணு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டா அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்ல போகிறாரு. பட் எப்படியோ தனியாக போயிட்டு வெண்ணிலோட மாமாவை போயிட்டு மீட் பண்ணி காவேரி பேசி போராடி விஜய் வந்து வெளியில் கொண்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா கோமாக்கு போனாங்க இல்லையா வெண்ணிலா, அவங்க கண்முழிச்சு பசுபதி தான் தள்ளி விட்டது அப்படின்னு சொன்னால் தான் உண்டு. பட் இதுக்கெல்லாம் நிறைய எபிசோடு கடந்து போகணும் மகாநதி சீரியலில். இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.